அவட மச்சாள் ஐசியூவில் இருக்கிறா, கேன்சரா. இவக்கும் இடுப்பு வலி.
இயேசுவின் நாமத்திலே இந்த இடுப்பு வலி இந்த நாளோடு இப்பொழுது வெளியேறுவதாக நான் கட்டளையிடுகிறேன், கட்டளையிடுகிறேன். அதை நான் வெளியெடுக்கிறேன், வெளியெடுக்கிறேன். அந்த இடுப்பிலே இருக்கிற வலிகள், நரம்பு தசைகள், எலும்புகள், மூட்டுக்கள், முள்ளந்தண்டு எல்லாம் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது குணப்படுவதாக. இந்த வலி இனிமேல் இருப்பதில்லை. I speak healing now in Jesus' name. I speak healing to flow now in Jesus' name. பாருங்க இருக்காண்டு போயிட்டு என்ன? God bless you. God bless you.